வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. பொதுவாக ஆன்மீகத்தில் நூற்றுக்கணக்கான வழிகள் உள்ளன. எத்தனையோ சாமியார்கள், எத்தனையோ பயிற்சியாளர்கள், எத்தனையோ கார்பரேட்ஸு, மகான்கள் வழிகள், இப்படி நிறைய இருக்குது. ஆனால் ஐயா சொல்ல விரும்புகிறது எல்லா வழியும் ஐயா ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் கடைசியாக யான் உன்னை தொடர்ந்து சிக்கனை பிடித்தேன்னு சிவனை பிடிச்சதுக்கு காரணம். ஏன்னா எல்லாமே ஆண்டவே விட்டுரும் உங்களை. ஒரு எல்லை வரைக்கும் கொண்டு போயிட்டு அதுக்கு மேலே நீங்கள் அதை எதையும் இந்த அனுபவத்தோடு முடிஞ்சது அந்த அனுபவத்தோடு முடிஞ்சதுன்னு நின்று போயிடும். ஆனால் ஈசனை அடைவது என்ற அந்த எல்லை வரைக்கும் கொண்டு போகிறது இந்த சிவநெறி ஒன்று தான். அதனால தான் ஐயா உங்களுக்கு அது சம்மந்தமான எல்லா விதமான தகவல்களையும் என்னுடைய பயிலரங்குகளையும் மற்றதுலையும் ஐயா கொடுத்துக்கிட்டே வாரேன். என்னுடைய பயிலரங்கில் நான் கொடுக்குற நோட்ஸே லட்ச ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது. அதை அப்படியே பின்பற்றினாலே போதும், உங்களுக்கு நோய் வராது, எந்த பொருளாதார தடையும் அடித்து உடைக்கலாம், கர்மாவை கிளியர் பண்ணலாம், அதே சமயத்தில் நல்ல ஞானவான்களாக மாறலாம், எல்லாமே சாத்தியம். அதனால தான் உங்களுக்கு வெளிப்படையாக எல்லாத்தையும் நல்லா அச்சடித்து நோட்ஸாக கையில் கொடுத்துருவேன். அந்த வகையில் தான் இப்பையும் மக்களுடைய மதுரை மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி வர இருபத்தி நாலாம் தேதி மே இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஒரு ஆறு மணி வரை சொக்கனை ஈர்ப்போம், விதியின் சோதனைகளை வென்று சுகம் காண்போம்னு ஒரு தலைப்பு போட்டு எப்படி அந்த டவுன்லோடை இறக்குறது. ஒவ்வொரு ஊர்லேயும் இங்கே சொக்கன்னு இருக்கார், சென்னையில் கபாலின்னு இருக்கார், திருச்சிக்கு போனால் தாய்மனோசாமின்னு இருக்கார், திருவண்ணாமலைக்கு போனால் அண்ணாமலையார் இருக்கார். இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஈசன் ஒரு ஒரு பேரில் இருக்கார். எப்படி ஈர்க்கிறதுன்ற ரகசியத்தை தான் உங்களுக்கு ஐயா சொல்ல விரும்புகிறேன். அது சொல்கிறதுக்காகத்தான் அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கு. இது வழக்கமாக நம்ம நடத்துகிற இடம் செல்லம் சரஸ்வதி திருமண மண்டபம், நல்ல ஏசி ரூமு, அருமையான ஹால் அது. அது காமராஜர் சாலை, மதுரையின் பாரம்பரிய சாலை அது. தெப்பக்குளம் ரோடு, ராமநாதபுரம் ரோடு, காமராஜர் சாலை எல்லாமே அதுதான். அதில் கணேஷ் தியேட்டர் ஸ்டாப்பில் இறங்குனா அங்கே மிகப்பெரிய செல்லம் சோப் கம்பெனிக்காரங்களுடைய செல்லம் சரஸ்வதி மஹால்னு அந்த ஏசி ரூ ஹாலை பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல சுவையான மதிய உணவு, காலை மாலை தேநீர் சிற்றுண்டி எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் விதிச்சிருக்கு. நீங்கள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னாடி அட்வான்ஸாக பணம் கட்டிட்டீங்கன்னா ஒரு நூறுரூவாயை குறைச்சிக்கலாம், தொள்ளாயிரம் ரூபாய் தான். ஐயாவை பொறுத்தளவில் சொல்ல விரும்புகிறது, அதெல்லாம் ஒரு கட்டணமே கிடையாது. அந்த ஹால் வாடகை மற்றதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். அதான் இந்த முறை அந்த ஈர்க்கும் ரகசியத்தில் ஐயா நோட்ஸில் ஸ்பெஷலாக கொடுக்க விரும்புகிறது, எந்தெந்த திருமறை பாடல்களை ஈஸ்வர தரிசனம், சிவனை தரிசனம் செய்து செய்விக்கும் அந்த பாடல்கள் திருமூலர் எங்கெங்கே சொல்லியிருக்காரு, திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் எங்கெங்கே சொல்லியிருக்காரு, திருவருட்பாலில் வள்ளல் பெருமான் எப்படி சொல்கிறாரு, இப்படி எல்லா மகான்களும் ஈசனை தரிசனம் செய்த மகான்கள் அந்த தரிசனம் பற்றி சொன்ன அந்த பாடல்களையெல்லாம் தொகுப்பாக அந்த நோட்ஸில் உங்களுக்கு கையில் கொடுத்துட்றேன். அதை மனப்பாடம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அனலைஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த தரிசன நுட்பங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வாசி யோகத்தை பற்றி என்னென்ன பாடல்கள், என்னென்ன சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எப்படி கொடுத்து அதனுடைய பலன் என்னன்றது எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை உங்களுக்கு இதெல்லாம் தேடியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. மூவாயிரத்தி முந்நூறு பாட்டில் திருமந்திரத்தில் தேடி கண்டுபிடிக்கிறதும், அறுநூற்றி ஐம்பத்தெட்டு திருவாசகத்தில் தேடி கண்டுபிடிக்கிறதும், ஆறாயிரம் திருவருட்பாவில் தேடி கண்டுபிடிக்கிறதெல்லாம் கஷ்டம். ஐயா வந்து அந்த ரூட்டில் ரொம்ப நாளாக ஒரு இருபது வருஷமாக இருக்கிறதுனால அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எளிமையாக உங்களுக்கு ஏற்கனவே வெளிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் புத்தகத்தில் கொடுத்து அது மலிவு பதிப்பாக கொடுத்துட்ருக்கேன். சிவசிற்சபை கையேட்லேயும் ஐயா கொடுத்துட்ருக்கேன். இப்போ கைவசம் உள்ள நோட்ஸ்லையும் பயிலரங்க நோட்ஸ்லேயும் ஐயா கொடுக்குறேன். அதோடு இப்போ ஐயா வந்து அந்த தட்டு வர்மம் இன்னும் ஒரு பத்து விதமான எளிய பயிற்சிகள், அதை விளையாட்டாக செஞ்சிங்கனாலே போதும். அதுக்கு நேரங்காலம்லாம் கிடையாது. எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ செஞ்சிட்டிங்கன்னா எல்லா உறுப்புகளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு சிம்டமும் ஒரு தேகத்தில் நோய் அறிகுறிகள் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு தெம்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாசி யோகத்தோடு இந்த தட்டு வருமத்தையும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு உறுப்புகளையும் செம்மைப்படுத்திக்கலாம். எளிய பயிற்சிகள் தான், பெரிய கடுமையான அதை வள இதை வள அதெல்லாம் கிடையாது. அதனால் இது ஒரு அரிய வாய்ப்பு. அதை பயன்படுத்தி வருகிற மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது கம்மிங் சாட்டர்டே, காலை ஒன்பது மணியிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் ஐயா கூட நீங்கள் இருக்கலாம்.
இந்த நோயற்ற வாழ்க்கைக்குரிய அத்தனை கல்ப மருந்துகளையும் அங்கே வாங்கிக்கலாம். மூப்பை வெல்லும் முப்பு கூட அங்கே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஐயாவுடைய நூல்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதையெல்லாம் பெற்று நீங்கள் ஒரு கம்பீரமான வாழ்க்கை, பசியை வெல்லும் வாழ்க்கை, நோய்களை வெல்லும் வாழ்க்கை, கர்ம வினைகளை வெல்லும் வாழ்க்கை, வறுமையை வென்று வளம் நிறைந்த வாழ்க்கை, அஞ்ஞானத்தை வென்று ஞானம் செறிந்த வாழ்க்கை, முடிவில் மரணத்தை வென்று மகேஸ்வருடன் இணையும் வாழ்க்கை என்ற அந்த லட்சியம்தான் ஐயாவோட லட்சியம். அந்த லட்சிய பாதையில் நீங்களும் ஐயாவோடு பயணிக்கலாம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.